அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்டிஆர் Tamil Fun Time YouTube சேனலாக தற்போது ஜனாதிபதி அவர்கள் விசேட உரையினை நிகழ்த்தியிருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கின்றது. பல்வேறுபட்ட விடயங்களை இந்த நாட்டு மக்களுக்கு குறிப்பிட்டதனை காணக்கூடியதாகவும் இருக்கின்றது. அதை நாங்கள் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்னென்ன விடயங்கள் குறிப்பிட்டிருக்கிறான்றது வாங்க போய் பார்ப்போம். பிக்குமார்களே, மத தலைவர்களே, பெற்றோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, பிள்ளைகளே, பல தசாப்த காலமாக நாம் எழுப்பிய குரலுக்கு மெது மெதுவாக ஆனால் சீராக செவிசாய்த்து நாங்கள் முன்வைத்த வேலை திட்டத்துக்கு உயிர் மூச்சாக இருந்த இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் எங்களது கௌரவத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் வேலை திட்டத்தில் உட்படாத தரப்பினர் கூட நாங்கள் அடைந்த வெற்றியால் மகிழ்ச்சி அடைந்தால் மாத்திரமே நீங்கள் அளித்த இந்த வெற்றி மேலும் பலமானதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே இந்த வெற்றியின் உரிமையை நாம் நாட்டின் அனைத்து மக்களுக்கும் அர்ப்பணிக்க விரும்புகின்றேன். நமது அரசியல் இயக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து பல்வேறு அவதூறுகளை, பொய்யான திரிவுபடுத்தப்பட்ட தகவல்களையும் ஒதுக்கிவிட்டு புதிய பரிசோதனையை அஞ்சாமல் எமது அரசியல் இயக்கத்துக்கு நமது நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை வழங்கும் அளவிற்கு பெரும் உறுதியுடன் இருந்த பிரஜை உட்பட அனைத்து மக்களுக்கும் இந்த நாட்டை கட்டியெழுப்பும் பணிக்கும் தோள் கொடுப்பதற்கான காலம் இருக்கும் என நாங்கள் நம்புகின்றோம். இந்த வெற்றிக்காக எமக்கு முன்னரும் எங்களுடன் பலவிதமான தியாகங்களை செய்த, சில சமயங்கள் தங்கள் உயிரை கூட தியாகம் செய்த பல தலைமுறைகள் விலை மதிப்பற்ற ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவரையும் நாங்கள் மரியாதையுடன் நினைவு கூறுகின்றோம். இந்த வெற்றியை அதன் மூலம் கட்டியெழுப்பும் பலமான நாட்டை அவர்களுக்கு அளிக்கும் கௌரவமாகவே நான் கருதுகின்றேன். இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான கூட்டுச் செயற்பாடாகவே நிறைவேற்றும் திறன் எமக்கு உள்ளது. அதற்காக மிக திறமையான குழு எங்களிடம் உள்ளது. நாம் அனைவரும் அது குறித்து முழுமையான உறுதிப்பாடு உள்ளது. நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்தை ஏற்படுத்த எத்தகைய மாற்றத்தையும் மேற்கொள்வதற்காக முன்னதாக பொருளாதாரத்தை நிரந்தரமான நிலைக்கு உயர்த்துவது அவசியம் என நாம் நம்புகின்றோம். அதற்காக நீண்டகால மத்திய கால திட்டத்தை தயாரிப்பதற்கு முன்னர் பின்பற்ற வேண்டிய துரித பொருளாதார செயற்பாடுகளின் ஊடாக குறுகிய கால ஸ்திர நிலையை ஏற்படுத்தும் நாம் நடவடிக்கை எடுப்போம். நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்திற்காக குறிப்பிட்ட காலப்பகுதி பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் அவை அனைத்தும் தற்போதைய பொருளாதார ஸ்திர நிலையினை நம்பிக்கையையும் கட்டியெழுப்புவதில் மாத்திரமே தங்கியுள்ளது. அதற்கு சர்வதேச நாணய நிதியத்துடன் துரிதமாக பேச்சுவார்த்தையை ஆரம்பித்து நீடிக்கப்பட்ட கடன் வசதிகளை தொடர்புடைய விடயங்களை தொடர்ந்து முன்னெடுக்க நாம் எதிர்பார்க்கின்றோம்.
கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை முன்னெடுத்து செல்வதற்கும் சம்பந்தப்பட்ட கடன் தரப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தி அது தொடர்பாக பணிகளை விரைவில் நிறைவு செய்து உரிய கடன் நிவாரணத்தை பெறுவதற்கும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். அதற்கு இந்த நாட்டு மக்களைப் போலவே சர்வதேச சமூகத்திலும் ஆதரவையும் பெற முடியும் எனவும் நம்புகின்றேன். அந்த ஒத்துழைப்பு மூலமே இந்த கூட்டு முயற்சியின் வெற்றி பெற முடியும் எனவும் எதிர்பார்க்கின்றோம். எமக்கு அதிகாரத்தை கையளிக்கையில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற எண்ணக்கருவே மக்களிடத்தில் ஆழமாக பதிந்திருந்தது. மாற்றம் என எமது நாட்டு மக்கள் கருதுவது அரசியல் முறையில் காணப்படும் அனைத்து விதமான மோசமான பண்புகளை மாற்றுவதே ஆகும். தற்போது அது நிரூபணமாகி உள்ளது. இந்த நாட்டில் நடைபெற்ற அனைத்து விதமான தேர்தலை நோக்கினால் தேர்தலின் பின்னரான எந்த வன்முறையும் சம்பவமும் நடைபெறாத ஒரே ஒரு தேர்தல் நாம் வெற்றியீட்டிய ஜனாதிபதி தேர்தலை வரலாற்றில் இணைக்க முடிந்துள்ளது. இது நமது நாட்டு மக்கள் எம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையை உறுதிப்படுத்துகின்றது. இந்த நிலைமையை உறுதிப்படுத்தி நிலைப்படுத்துவது எமது நோக்கமாகும். அரசியலில் அதிகாரத்தை பெறுவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்வதற்கும் அதற்காக வியூகம் அமைப்பதற்கும் எவருக்கும் உரிமை உள்ளது. அரசியல் செய்ய நேரத்தில் அரசியல் செய்வதற்கும் நாட்டை கட்டியெழுப்புவதற்கும் வேண்டிய நேரத்தில் அதற்கு ஒன்றிணைந்து செயற்படுவதற்கும் முக்கியத்துவத்தை இந்த தருணத்தில் வலியுறுத்துகின்றேன். அதற்கு தலைமைத்துவத்தை நாம் வழங்குகின்றேன். சிங்களவராக இருந்தாலும், தமிழராக இருந்தாலும், முஸ்லிம்களாக இருந்தாலும், கிறிஸ்தவராக இருந்தாலும், மலையராக இருந்தாலும் இவர்கள் அனைவருக்கும் நாம் இலங்கை பிரஜை என்ற பெருமையுடன் வாழக்கூடிய நடைமுறை சாத்தியமான ஒரு நாடு உருவாகும் வரை இந்த நாடு தோல்வியடையுமே தவிர வெற்றியடையாது. அதற்காக அரசியலமைப்பு ரீதியான பொருளாதார அரசியல் மறுசீரமைப்பு மேற்கொள்ளும் ஒருபோதுமே நாம் பின்வாங்க மாட்டோம். தனது இனம், தனது மதம், தனது வர்க்கம், தனது சாதி என இந்த நாடு பிரிந்திருக்கும் காலத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வந்து பன்முகத்தன்மையுடைய மதிக்கும் இலங்கை தேசமாக இந்த நாட்டை கட்டியெழுப்பும் நிலையான நிரந்தரமான வேலை திட்டம் நாம் ஆரம்பிப்போம். இந்த அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதற்கு அவற்றை செயல்படுத்த அவசியமான சேத்திரமிக்க மற்றும் நேர்மையான அதிகாரிகளை நியமிக்கும் பல நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்கனவே நிறைவு செய்துள்ளோம். பொது பணி இடையூறு ஏற்படாத மற்றும் பிரஜைகள் தொடர்பிலும் பாதகமான அழுத்தங்களையும் ஏற்படாத வகையிலும் எதிர்பார்த்த மாற்றம் படிப்படியாக மேற்கொண்டு நாம் முன்னோக்கி செல்வோம். சட்டத்தை மதிக்கும் நாட்டை உருவாக்கும் ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்கவும் நாங்கள் அர்ப்பணிப்புடன் உள்ளோம். அனைத்து பிரஜைகளினது சமூக பாதுகாப்பை உறுதி செய்வோம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற எண்ண கருவையும் மீள உயிர்ப்பிப்போம். எமது நாட்டை கட்டியெழுப்பையில் அரசு சேவைகளில் பாரிய பங்கு இருக்கின்றது என்பதையும் நம்புகின்றேன். பொதுமக்களின் கண்ணியமாகவே நடத்த அரசாங்கத்தின் இலக்குகளை நோக்கி செல்லும் அரசு சேவையை உருவாக்குவோம். சேத்திறன் மிக்க நேர்மையான மற்றும் ஜனரஞ்சகமான அரசு சேவையை உருவாக்கவும் நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். இந்த நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதே எமது எதிர்பார்ப்பு. அதற்கு நடைமுறை சாத்தியமாக வேலை திட்டம் எங்களிடம் உள்ளது.
மக்கள் மீது ஏற்பட்டுள்ள அதிக வாழ்க்கை சுமையை குறைப்பதற்கும் நாம் நடவடிக்கை எடுப்போம். இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு தாய்க்கும் தந்தைக்கும் தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதும் நிலை ஏற்பட இடமளிக்க மாட்டோம். தமது பிள்ளைக்கு நல்ல பாடசாலை மற்றும் சிறந்த கல்வியை வழங்க அந்த ஒவ்வொரு பெற்றோருக்கும் உரிமை உண்டு. அனைத்து பிள்ளைகளுக்கும் சிறந்த கல்வியை வழங்கவும் அடுத்த தலைமுறையை பாதுகாக்கவும் நாம் அர்ப்பணிப்புடன் உள்ளோம். அறிவு, திறன், மனப்பாங்கு என்பவற்றை மேம்படுத்தவும் இளைஞர் சமூகத்தின் நம்பிக்கை ஏற்படக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்கவும் எந்த நாட்டிலும் நாம் சென்றாலும் விமான நிலையத்தை தன்மையை வைத்து அந்த நாட்டு குறித்த ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்க முடியும். அதன் ஒழுங்கு, மக்கள் நடத்தை, செயல்பாடு போன்றவற்றின் மூலம் மறைமுகமாக அந்த நாட்டின் இயல்பு எடுத்து காட்டப்படுகின்றது. அதையும் தாண்டி சுற்றுச்சூழலின் தூய்மை, வீதியில் வாகனம் செல்லும் விதம், முதியோர்களை நடத்தும் விதம், விருந்தோம்பல் செய்யும் முறை, விலங்குகளை எப்படி நடத்தப்படுகின்றன என்பவற்றை உறுதிப்படுத்த முடியும். நம் நாட்டின் பிம்பத்தை அதே வகையில் தெளிவாக தெரியும் வகையில் கட்டியெழுப்ப நாம் திட்டங்களை தயாரித்து முடித்துள்ளோம். அந்த உருவாக்கத்திற்காக குறுகிய காலம், இடைக்காலம் மற்றும் நீண்ட கால நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நாட்டின் கடவுச்சீட்டு உலகமே மதிக்கும் நிலைக்கு நம் நாட்டை கட்டியெழுப்புவது அவசியம். இந்த நாட்டின் பிரஜைகளுக்கு நான் இலங்கையர் என்ற பெருமையுடன் கூறக்கூடிய நாட்டை உருவாக்குவது அவசியம். இந்த நாட்டின் பிரஜை இருப்பது பெருமை என்ற நம் நாட்டு மக்கள் உணரும் வகையில் இந்த நாட்டை உருவாக்குவது அவசியம். அதற்கு உங்களின் கூட்டு பங்களிப்பு தேவை. அனைத்து பிரஜைகளுக்கும் சமூகம் நீதியை நிறைவேற்றும் அரசொன்றை உருவாக்கும் நாம் பொறுப்புடன் பங்களிக்கின்றோம். அறிவு, திறன்கள், கல்வி மற்றும் தொழில் முனைவு ஆகியவற்றையும் ஊக்குவிக்கும் வேலைத்திட்டம் மூலம் எமது சிறுவர்களை மற்றும் இளைஞர்களை சந்ததிக்கு நம்பகமான எதிர்காலத்தை நாம் கட்டியெழுப்புவோம். நமது நாட்டின் சனத்தொகையில் 52% தாண்டிய பெண்கள் சமூகம் இந்த நாட்டின் பொருளாதாரம் மற்றும் சமூக செயற்பாட்டிற்கு பெரும் பங்களிப்பை செய்யும் குழுவாகும். பெண்கள் பிரதிநிதித்துவத்தை தொடர்பாக அனைவரும் ஒன்றிணைந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு நாம் செல்வோம். சகல நிறுவனங்களிலும் பெண்களின் பிரதிநிதித்துவத்தை பலப்படுத்துவதற்கும் நாம் செயற்படுவோம். அதற்காக எமது அர்ப்பணிப்பு முன்னுதாரணம் வெளிப்படுத்தும் வகையில் ஏற்கனவே எமது பிரதமர் பதவிக்கு பெண் ஒருவரையும் நியமித்துள்ளோம். எமது சனத்தொகை பெருந்தொகையானோர் ஊனமுற்றோர் விசேட சமூக பாதுகாப்பு கிடைக்க வேண்டியவர்களாகும். அவர்களுக்காக பலமான சமூக பாதுகாப்பு கட்டமைப்பு ஒன்றை நாம் திட்டமிட்டுள்ளதோடு அதன் குறுங்கால நடவடிக்கைகளை விரைவாக ஆரம்பிப்போம். நாம் செல்லும் பயணத்தில் சமூக கட்டமைப்பு எந்த ஒரு பகுதியையும் கைவிடப் போவதில்லை என்பதற்கு நாம் பொறுப்பு கூறுகின்றோம். ஒவ்வொருவரது தனித்துவத்துக்கு மதிப்பளித்து அவற்றின் நாட்டு முன்னேற்றத்துக்காக சாதகமான முறையை பயன்படுத்திக் கொள்ள எமது பங்களிப்பை வழங்குவோம். மக்களின் இறைமைக்கு மதிப்பளிக்கும் அதே நேரம் அவர்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்பதற்காகவும் அர்ப்பணிப்போம். எம் மீதான சந்தேகம் காரணமாக நிச்சயமற்ற நபர்கள் இருப்பதனை நாம் அறிவோம். எனது செயற்பாடு ஊடாக உங்களின் நம்பிக்கையை வெல்ல எதிர்பார்க்கின்றேன்.
உங்களுடைய விமர்சனங்கள் பொருத்தமான தருணத்தில் ஏற்றுக்கொள்வேன். அதே போல் நாங்கள் கட்டியெழுப்ப போகும் எதிர்காலத்தில் பங்குதாரர்களாக உங்களை வலுவூட்டுவோம். எமக்கிடையே காணப்படும் வேறுபாடுகள் களைய முடியுமானால் நமக்கிடையில் இலக்குகள் சமனானவை எனவும் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் எனவும் நான் நம்புகின்றேன். அதன் ஊடாக நாடு முகம் கொடுத்துள்ள நெருக்கடி ஏற்றுக்கொள்ளவும் அதன் ஊடாக முன்னோக்கி செல்வதற்கும் தேவையான மூலோபாயங்களை இணைத்து திட்டமிட முடியும். இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காக காத்திரமான நேர்மையான இணையும் அனைவருக்கும் எமது கதவுகள் திறந்துள்ளன. மக்களின் ஆணைக்கு அமைவாக பாராளுமன்றம் ஒன்றை அவசியப்படுத்துகின்றேன். இறுதியாக இருந்த பாராளுமன்றம் மக்கள் ஆணையை திரிவுபடுத்துவதாக காணப்பட்டது. அதனால் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தை கலைக்க நடவடிக்கை எடுத்தேன். அரசியலமைப்புக்கு அமைவாக நாட்டை கொண்டு செல்வதற்கு எமது பாராளுமன்றம் பிரதிநிதித்துவத்தை அமைவாக அமைச்சரவை ஒன்றை நியமித்தேன். அன்றாட சூரியன் உதிக்கும் ஒவ்வொரு பொழுதிலும் மக்கள் காணும் கனவுகள் உள்ளன. அது இன்று இருப்பதை விடவும் சிறந்த நாடாகும். ஆனால் பல வருடங்களாக அது கனவாகவே போய்விட்டது என்பதனை நான் அறிவேன். சந்தர்ப்பவாதம், அதிகார மோகம், சர்வதிகாரம் மற்றும் இனவாதம் காரணமாக எமது நாட்டை மேலும் உயர்த்தி வைக்க எம்மால் முடியாமல் உள்ளது. இருப்பினும் எமக்கு வரலாற்றில் நழுவவிட முடியாத சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்திருக்கின்றது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பல்வகைத்தன்மையான ஏற்றுக்கொள்ளும் செழிப்பான நாட்டை கட்டியெழுப்புவோம். நன்றி.
වාදය හා ජාතිවාදය හේතුවෙන් අපේ රට තවමත් ඉහළින් ඔසවා තබන්න අපිට හැකියාව ලැබිලා නැහැ. එහෙත් දැන් අපට ඉතිහාසය අත්හළ නොහැකි අවස්ථාව ලැබී තිබෙනවා. අප සියලු දෙනා එකට එක්ව විවිධත්වයන් දරා ගන්නා පොහොසත් ලස්සන රටක් ගොඩනගමු. ස්තුතියි. තෙරුවන් සරණයි. දෙවි පිහිටයි. ආයුබෝවන්.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தனது விசேட உரையின் மூலம் பல்வேறுபட்ட செய்திகளையும் நாட்டு மக்களுக்கு குறிப்பிட்டதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர் குறிப்பிட்டதை போல் தனது ஆட்சி அமையுமா என்பதுதான் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.